வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த உலகத்தில் பெட்ரோல் விலை மிக குறைவாக விநியோகம் செய்யப்படும் முதல் 10 நாடுகளையும் அதே போல் மிக அதிகமாக விற்பனை செய்யப்படும் 10 நாடுகளையும் தான் பார்க்க போகிறோம். நான் இதோட மதிப்பு எல்லாத்தையும் இந்தியன் ருப்பீஸில் சொல்கிறேன். டாலரில் நம்ம சொன்னோம்னா கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அதனால் நான் பெட்ரோலோட விலையை இந்தியன் ருப்பீஸில் சொல்கிறேன். வாங்கப்போ நம்ம முதல்ல மிக குறைவாக விற்பனை செய்யப்படும் 10 நாடுகளை பார்க்கலாம். 10வது இடத்துல மலேசியா இருக்குது. இங்கே ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை 36 ரூபா 63 காசு. அடுத்ததாக 9வது இடத்துல எத்தியோப்பியா இருக்குது. அங்கே 36 ரூபா 53 காசு. அடுத்தது கஜகஸ்தான் 8வது இடத்துல இருக்குது. இங்கே ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை 32 ரூபா 93 காசு. 7வது இடத்துல தர்க்மினிஸ்தான், இங்கே ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை 31 ரூபா 74 காசு. 6வது இடத்துல நைஜீரியா இருக்குது. இங்கே ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை 30 ரூபா 29 காசு. 5வது இடத்துல குவைத் 25 ரூபா 85 காசாகவும், அல்ஜீரியா 4வது இடத்துல 25 ரூபா 45 காசாகவும், அங்கோலா 18 ரூபா 40 காசாகவும் இருக்குது. 2வது இடத்துல ஈரான் இருக்குது. இங்கே ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை வெறும் 4 ரூபா 82 காசு. கடைசியாக முதல் இடத்துல இருக்கிறது வெனிசுலா. இங்கே ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆச்சரியப்படுவீங்க, 1 ரூபா 48 காசு. அடுத்ததாக அதிகமாக விற்பனை ஆகிற நாடுகளோட பட்டியலை பார்க்கலாம். முதல் இடத்துல ஹாங்காங் இருக்குது. அங்கே ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை 186 ரூபா. இரண்டாவது இடத்துல நெதர்லாந்து இருக்குது. அங்கே 160 ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை. மூன்றாவது இடத்துல மத்திய ஆப்பிரிக்கா 158 ரூபா அங்கே. அடுத்த இடத்துல நார்வே 153 ரூபா. அடுத்ததாக இஸ்ரேல் 149 ரூபா. அடுத்ததாக டென்மார்க் 149 ரூபா. இங்கிலாந்தில் 147 ரூபாயும், கிரீஸில் 147 ரூபாயாகவும், மொனாக்காவில் 146 ரூபாயாகவும், போர்ச்சுகல்ல 145 ரூபாயாகவும் ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை இருக்குது. இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிசயமாக இந்தியாவில் மட்டும்தான் பெட்ரோலை விட அதற்கான வரி அதிகமாக விதிக்கப்பட்டு ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை 108 ரூபா அதிகபட்சமாக மும்பையில் விற்கப்படுது. மக்கள்கிட்ட வரின்ற பேரில் வழிப்பறி செய்கிற நாடுகள் பட்டியலில் இந்தியாவுக்கு தான் எப்போதுமே முதலிடம். அப்பப்போ இது போன்ற தகவல்களை தெரிஞ்சு வச்சுங்க, பின்னாடி நிச்சயமாக யூஸ் ஆகும். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.